அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் வருவோம். நன்றி, வணக்கம். எல்லோரும் ஒன்றாக கூடிடுவோம், ஏகாம்பரன் உன்னை நாடிடுவோம். எல்லோரும் ஒன்றாக கூடிடுவோம், ஏகாம்பரன் உன்னை நாடிடுவோம். பல்லாண்டு வாழ்க என வாழ்த்திடு, எம்மை பரவசத்திலே நீயும் ஆழ்த்திடு. பல்லாண்டு வாழ்க என வாழ்த்திடு, எம்மை பரவசத்திலே நீயும் ஆழ்த்திடு. எல்லோரும் ஒன்றாக கூடிடுவோம், ஏகாம்பரன் உன்னை நாடிடுவோம். உல்லாசமாய் நந்தியில் அமர்ந்து உமாதேவியுடன் ஊர்கோலம் வந்து, உல்லாசமாய் நந்தியில் அமர்ந்து உமாதேவியுடன் ஊர்கோலம் வந்து, பொல்லாத வஞ்சத்தை களைந்து, பொல்லாத வஞ்சத்தை களைந்து, அருள் பொலிவும் தெளிவும் வலிவும் எமக்கு தந்து, அருள் பொலிவும் தெளிவும் வலிவும் எமக்கு தந்து, எல்லோரும் ஒன்றாக கூடிடுவோம், ஏகாம்பரன் உன்னை நாடிடுவோம். வெள்ளாமை விளைச்சலை பெருக வைத்து ஆணி வேரான விவசாயம் தனை வளர்த்து, வெள்ளாமை விளைச்சலை பெருக வைத்து ஆணி வேரான விவசாயம் தனை வளர்த்து, இல்லாமை கொடுமையை வெளித்துரத்து, இல்லாமை கொடுமையை வெளித்துரத்து, ஈசானி தேசத்தை வளப்படுத்து, ஈசானி தேசத்தை வளப்படுத்து, எல்லோரும் ஒன்றாக கூடிடுவோம், ஏகாம்பரன் உன்னை நாடிடுவோம். தொல்லை தரும் தோஷத்தை நிவர்த்தி செய்யும் தொழிலடையும் பன்மடங்கு விருத்தி, தொல்லை தரும் தோஷத்தை நிவர்த்தி செய்யும் தொழிலடையும் பன்மடங்கு விருத்தி, வல்லமையை எங்களுக்குள் புகுத்தி, வல்லமையை எங்களுக்குள் புகுத்தி உயர்வாய் வாழ்வி எங்கள் ஊழ்வினையை துரத்தி, உயர்வுடன் வாழ்வி எங்கள் ஊழ்வினையை துரத்தி. எல்லோரும் ஒன்றாக கூடிடுவோம், ஏகாம்பரன் உன்னை நாடிடுவோம். பல்லாண்டு வாழ்க என வாழ்த்திடு, எம்மை பரவசத்திலே நீயும் ஆழ்த்திடு. எல்லோரும் ஒன்றாக கூடிடுவோம், ஏகாம்பரன் உன்னை நாடிடுவோம். நன்றி, வணக்கம்.